ஒரு ராணுவ வீரனுக்கு வந்து கஷ்டம்னு வந்து பாத்தீங்கன்னா, அவன் வந்து ஒரு பேசிக்கா வந்து ராணுவத்துக்கு வந்து எக்ஸாம் எழுதுறான், ஸோ தேர்வாகிறான், ஜெயிக்கிறான். ஸோ இந்த மாதிரி ஒரு கேட்டகரி. ஸோ அங்க போறான், கடுமையான பயிற்சி, அவன் நினைச்சதுக்கு மாறான பயிற்சி கடுமையா இருக்கு, சாப்பாடு வந்து லிமிட்டா தான் இருக்கு. ஸோ அப்பதான் வந்து என்னன்னா அவங்களுக்கு வந்து ராணுவத்துல வந்து ஒரே ஒரு விஷயம் வந்து என்னன்னா உயர் அதிகாரிகளுக்கு மதிப்பளித்தல், அதுதான் அந்த ரெஸ்பெக்ட்ன்றது வந்து மெயின். ரெண்டாவது வந்து என்னன்னா அவங்களுக்கு செய்யப்படுகிற வந்து முறை, அதாவது உடற்பயிற்சி முறை ஆட்டோமேட்டிக்கா வந்து உங்களுக்கு அந்த ஒரு ஒரு எஃபர்ட்டை கொடுத்துரும். நீங்க அந்த உடற்பயிற்சி முறையிலேயே உங்களுக்கான விஷயங்கள் நடக்கும். ஒரு சில பேர் அதுல இருந்தே ஆட்டோமேட்டிக்கா அவங்களே போயிடுவாங்க, என்னால முடியல அப்படின்ட்டு. ஸோ ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா மன உறுதி, இந்த மன உறுதி இருக்கு. ரெண்டாவது வந்து ஒரு ரெஸ்பெக்ட் இருக்கும். ஒரு பாக்குறதுக்கும் அந்த ஒரு மிடுக்கு தன்மை வந்து ஆட்டோமேட்டிக்கா உடல்லையே வந்து தோன்றும். ஸோ ராணுவ வீரர்கள் வந்து ஒரு பெருசா வந்து இந்த பேசிக் ஸ்டெப்லயே வந்து அவங்களுக்கான அந்த ஒரு மனக்கவலைகள் இருக்காது. ஒரு பேசிக்கான சேலரி என்ன ஒரு மத்திய இது கொடுக்குதோ அதுவான விஷயங்களுக்கு வந்து கரெக்டா இருக்கும். ஆனா அவங்களுக்கு வந்து மன கஷ்டங்கள்னு சில விஷயங்கள் இருக்கு. அது எந்த இடத்துல ஏற்படுதுன்னு பாத்தீங்கன்னா, உடல் ரீதியான சவால்கள்னு பாத்தீங்கன்னா கரடு முரடான இடத்துல வந்து வேலை பார்க்கறது, நிலப்பரப்பு. இது வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஒரு 24 மணி நேரம் ஒரே இடத்துல துப்பாக்கியை வச்சு குறி வச்சு எப்படி இருக்க முடியும்? சோ நீங்க ஒரு சாதாரண நம்மளே வந்து இடத்துல சார் ஒரு மணி நேரம் அங்க உட்காந்துருங்க சார், நான் வந்துடுறேன் சார் அப்படின்னா எப்படி உங்களுக்கு ஒரு வாட்ச்மேனுடைய ஒர்க்கு பாத்தீங்கன்னா உண்மையிலே வந்து அது உண்மையிலே கஷ்டம். அதாவது நீங்க வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தேன்னா இப்ப ராணுவ வீரர்லாம் அவங்களுக்கு மைண்ட் வந்து ட்ரீட்மெண்ட். ஆனா வந்து ஒரு பனி பிரதேசத்துல வந்து ஒரு 24 மணி நேரம் ஸோ இப்ப யூரின் போறது, பாத்ரூம் போறது எப்படி? ஸோ அதுக்கு எல்லாமே வந்து முன்ன வந்து சூழ்நிலைகள் வேற மாதிரி இருந்துச்சு, இப்ப எல்லாமே வந்து மாத்திட்டாங்க. என்ன சொல்றதுன்னா அந்த அளவுக்கு வந்து அவங்க ஒரு பேசிக், அதாவது முன்னாடி வந்து இருக்கிற விஷயம் வேற, இப்போ வந்து எல்லாமே வந்து மக்கள், அதாவது மனிதனுடைய மனப்பான்மை மாற மாற எல்லாத்துக்கும் வந்து சில விஷயங்கள் வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ அதுக்கான விஷயமும் வந்து நடந்து. உடல் காயங்கள் வந்து போர்ல வந்து உடல் காயங்கள், பயிற்சியில வந்து சில விபத்துக்கள் ஏற்படுறப்ப வந்து அவங்களுக்கு வந்து உடல் அளவிலையும் மன அளவிலையும் சில கஷ்டங்களை வந்து சந்திக்கிறாங்க. சோர்வு வந்து பாத்தீங்கன்னா இது பல இடத்துல ஏற்படும். அதாவது ஒரே இடத்துல இருக்கிறது. ஸோ அப்புறம் வந்து என்னன்னா குடும்பத்தை பற்ற நினைப்பு வர்றப்ப வந்து குடும்பத்தை வந்து ஒரு சந்திக்க முடியாம இல்லாம, அதாவது ஒரு பர்த்டேவோ ஒரு ஒரு முக்கியமான ஃபங்க்ஷனோ, ஸோ லீவ் அவங்களுக்கு கிடைச்சா ஒரு நீண்ட லீவு கிடைக்கும், அது வேற விஷயம். அப்போ வந்து அவங்களுடைய மனநிலை வந்து டோட்டலா வேற இருக்கும். ஒரு ஸோ அந்த வந்து நீங்க இப்போ வந்து செல்போன் இதெல்லாம் வந்துருச்சு, உங்களுக்கு வாட்ஸ்அப் கால் பாக்குறோம். ஸோ அந்த மாதிரி விஷயத்துல பாக்குறப்ப வந்து சில விஷயங்கள் வந்து ஒரு ஹாப்பி வரும். ஆனாலும் வந்து ஒரு சோர்வு வந்து லைட்டா ஒரு ஓரத்துல வந்து உட்காந்துருக்கும் மனித மனத்துக்குள்ள. எமோஷனல் சேலஞ்சு, அதாவது உணர்ச்சி சவால்கள். இந்த எமோஷனல் சேலஞ்சு வந்து பாத்தீங்கன்னா சில பேர்த்துக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க பத்திரிகையிலேயே பார்த்திருப்பீங்க, போர் நடைபெறப்ப வந்து சில பேர் வந்து போர் பற்றிய ஒரு சின்ன பயம் இருக்கும். ஓ அப்படின்னா இந்த பாத்ரூம்லயே உட்காந்து தற்கொலை பண்ணிக்கிடுவாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு வந்து ஒரு ஒரு 0.01 தான். ஏன்னா உங்களுக்கு வந்து அந்த ட்ரைனிங்லயே வந்து மைண்ட் வந்து உங்களுக்கு டியூன் ஆயிரும். ஒரு அதாவது அவங்க ஏற்கனவே வந்து அந்த பயிற்சியிலேயே வந்து பாத்தீங்கன்னா பல விஷயங்களை கடந்து வந்திருப்பாங்க. அதுக்கான எக்ஸசைஸ் ஹோம்ஒர்க் எல்லாமே பண்ணிட்டு தான் வந்திருப்பாங்க. 0.1, அதாவது இதுவரை வந்து ஃபர்ஸ்ட் போருக்கு போறப்ப நீங்க வந்து அந்த ஒரு ஃபர்ஸ்ட் அடி எடுத்து வைக்கிறது எப்பயுமே கஷ்டம்தான். நம்ம வந்து என்னன்னா சில விஷயங்கள் எக்ஸாம் நல்லா எழுதிப்போம், பண்ணிருப்போம். ஆனா வந்து ரிசல்ட் எப்படி வருமோ நம்மளே அறியாம ஒரு ஒரு சின்ன ஒரு அது வந்து ஒரு மனக்குழப்ப பயம்னுவோம். சோ அந்த மாதிரி பயங்கள் வர்றப்ப வந்து என்னன்னா சில பேர் வந்து தவறான முடிவு வந்து எடுக்கிறாங்க. பிந்தைய வந்து மன உளைச்சல் சீர்கேடு இது வந்து சில பேர்த்துக்கு ஏற்படுது. அதாவது எப்படின்னா ஒவ்வொரு மனிதனுக்கும் வந்து வாழ்க்கை வேற மாதிரி இருக்கு. அவன் வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து நான் ஜென்ரலா சொல்றேன். ஏன்னா நம்ம வந்து பேப்பர்ல படிக்கிறோம்ல, பேப்பர்ல பார்த்துட்டு பேப்பர்ல நம்ம பல விஷயம் படிச்சிருப்போம், நம்ம மைண்ட்ல வந்து எங்கேயோ ஒரு இடத்துல ஸ்டோர் ஆயிருக்கும். ஸோ நான் அதை தான் சொல்றேன். போர் புரிஞ்ச பின்னாடி வந்து, அதாவது ஒருத்தன் புதுசா போருக்கு போறான், போர் புரிஞ்ச முன்னாடி அங்களுடைய ரத்தம், மரண ஓலங்கள், சோ அதை பார்த்த பின்பு அவனுடைய மன உணர்வுகள் வந்து டோட்டலா வந்து வேற மாதிரி இருக்கும். ஆனா அதுக்கு முன்னாடியே வந்து இங்க வந்து என்னன்னா போர் சம்பந்தமான சில விஷயங்கள், ஏன்னா அவங்க வந்து என்னன்னா ஆபீசர்ஸ் வந்து அதுக்கான கிரேட் இதுல ஒர்க்ல இருப்பாங்க. எப்படி எப்படி ஏன்னா அவங்களும் அந்த ஸ்டேஜை தாண்டி வர்றப்ப வந்து எந்த எந்த இடத்துல பிரச்சனை இருக்கு, எந்த இடத்துல வந்து மனிதனுடைய மனங்கள் வந்து மாறும். ஸோ அதெல்லாம் வந்து உங்களுக்கு அந்த ஒரு ப்ரிப்பரேஷன் கரெக்டா இருப்பாங்க மிலிட்ரியில வந்து பாத்தீங்கன்னா. இங்க வந்து சில பேர் வந்து என்னன்னா, அதாவது பேப்பர்ல நம்ம பார்க்கணும்னா ஸோ அதை வச்சு சொல்றேன், அந்த போர் சம்பந்தமான விஷயங்கள் வந்து சில பேருக்கு வந்து மனதளவுல காயப்படுத்தும். ஓ, நம்ம இருக்கணுமா வேண்டாமா, இல்ல அதாவது ஒரு நம்மளே அறியாம மனசு வந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஃப்ரீயா இருக்கிறப்ப வந்து நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா உங்ககிட்ட எல்லாமே இருக்கும். ஆனா என்னன்னா நம்ம இல்லாத ஒரு தேடி வந்து மனசு வந்து சிந்திக்கும். ரஜினி சார் கூட, ரஜினியோட பொண்ணு கூட ஒரு பேட்டியில சொல்லியிருப்பாங்க, எங்க அப்பா வந்து மாடியில உட்கார்ந்துருக்காரு, தனியா உட்கார்ந்துருக்காரு, ஆனா எதையோ பத்தி யோசிச்சுக்கிட்டு இருக்காரு, முகம் வந்து சோர்வா இருக்கு அப்படின்னு. சோ வந்து கேக்குறாரு, வந்து கேக்குறாங்க அவங்க வந்து அவங்க அப்பாட்ட கேக்குறாங்க, இப்ப நாங்கெல்லாம் இருக்கலன்னா அதான் நம்மளுடைய அதாவது மனித மனம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒரு இடத்துல இருக்கீங்க, சும்மா இருக்கீங்க, ஒரு 20 நிமிஷம் சும்மா இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்ககிட்ட வந்து மணி இருக்க, உணவு, உடை எல்லாமே இருக்கும். ஆனா வந்து உங்க மனம் வந்து ஏதோ ஒரு இல்லாத ஒரு விஷயம், ஏன்னா மனித மனம் வந்து அப்படிப்பட்டது. மென்டல் சேலஞ்சு, அந்த மென்டல் சேலஞ்சு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ராணுவத்திலேயே பேசிக் வந்து அந்த ப்ரிப்பரேஷன் பீரியட்லயே வந்து எல்லா விஷயங்களையும் வந்து கரெக்டா வந்து கத்து கொடுத்துருவாங்க. சோ அப்ப வந்து என்னன்னா ஒரு சில பேருக்கு, அதாவது 0.01 அது வந்து சில பேருக்கு தவிர்க்க முடியாது. ஏன்னா மனிதன் வந்து எல்லாத்துக்கும் மாறுற மாதிரிதான் அந்த ஒரு மென்டல் சார்ஜ் அந்த இது வந்து ஒரு சில பேர் வந்து அவனுடைய வளர்ப்பு முறையில ஏத்தாப்புலையும் இருக்கும். ஒரு சில பேர் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய பொருளாதார ரீதியா, அதாவது வந்து ஒரு பேசிக் பொருளாதார ரீதியா இருக்கும், அதாவது தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், சோ உடல்நிலை பிரச்சனை, அந்த ஒரு அதாவது ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட் பிரச்சனை, உங்களுக்கு ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட் பல விஷயங்கள் வந்து இருக்கு. ஆனா சில பேர் அதை மீறி வந்து பாத்தீங்கன்னா இன்சூரன்ஸை மீறியும் வந்து சில பேருக்கு வந்து உடல்நல பிரச்சனைகள் இருக்கும். அதாவது சில பேர் வந்து பாத்தீங்கன்னா ஒன்லி ஹாஸ்பிட்டல் செலவு தான் இருக்கும். நீங்க வந்து இப்ப எனக்கே வந்து சமீபத்துல ஒரு ஆள்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன், சார் உங்கள்ட்ட இன்சூரன்ஸ் எல்லாம் இருக்கு, இன்சூரன்ஸ் இருக்கு, இன்சூரன்ஸே தாண்டிடுச்சு அப்படின்னாங்க. ஸோ அப்போதான் வந்து என்னன்னா நான் அப்பதான் கேள்விப்படுறேன், ஓ அப்படி இன்சூரன்ஸே தாண்டினா என்ன, அவர் வந்து எப்படின்னா இன்சூரன்ஸ் பண்ணியிருப்பாரு, இன்சூரன்ஸ் சிகிச்சை முடிச்சிடும். ஸோ அந்த இன்சூரன்ஸுக்குன்னு ஒரு லிமிட் இருக்கு. ஸோ அதெல்லாம் தாண்டி வந்து போயிருச்சுன்னா, ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு சில இடத்துல வந்து ஒரு மென்டல் சேலஞ்சஸ் சில பேருக்கு வந்து அவருடைய குடும்ப சூழ்நிலைகள், அதாவது அதான் அதாவது தங்கச்சிக்கு மேரேஜ் பண்ணணும், இந்த மாதிரி கடன் இருக்கு, கடன் அடைக்கணும். ஸோ வந்து சில அதாவது வெளிக்காரணிகளை வந்து உள்ள வச்சு குழப்பிக்கிடுவாங்க. அப்ப ஆட்டோமேட்டிக்கா வந்து உங்களுக்கு அந்த ஃப்ரேம் தோற்றமே வந்து ஒரு வித்தியாசமான ஒரு விஷயங்கள் வந்து போகும் மைண்டுக்குள்ள. என்னுடைய குடும்பத்தை விட்டு வந்து ஒரு நீண்ட தூர பயணம், ஸோ நீண்ட தூர அதாவது நினைச்ச நேரத்துக்கு குடும்பத்துக்கு கூட வர முடியாது. ஸோ போன்ல பேசுறோம், அதெல்லாம் ரைட்டு. இருந்தாலும் வந்து இப்போ ஒரு ஒரு குழந்தை பிறந்திருக்குன்னா அந்த சமயத்துல வந்து ஒரு சிக்கலான விஷயங்கள் வந்து ஒரு இடத்துல நடந்துகிட்டு இருக்கும். ஸோ அவரால் வந்து குழந்தை பிறக்கிற டைம்லயும் சரி, அதுக்கு முன்னாடி வந்து மனைவியோட இருக்கணும்னு ஆசைப்படுவாரு. அது சில பேர்த்துக்கு வந்து டக்குன்னு நடக்காது. ஏன்னா வந்து எல்லாத்துக்கும் எல்லா விஷயங்கள் வந்து ஈஸியா நடக்காது. ஸோ இதுதான் உண்மை. ஸோ அப்போ வந்து அவங்களுடைய மனம் வந்து என்னன்னா மைண்ட் வந்து பல குழப்பங்களை வந்து ஏற்படுத்தும். காலத்துல கூட வந்து நம்ம தேசத்தை பாதுகாக்கிறதுக்காக ராணுவ வீரர்கள் இருப்பாங்க. அப்போட அவங்களுடைய மனநிலைகள்ல வந்து பல விதமான விஷயங்கள் வந்து உருவாகுது. இதுவும் வந்து என்னன்னா சில இடத்துல சிக்கல். ஏன்னா இப்ப நீங்க ஒரு தீபாவளின்னு வச்சுக்கோங்களேன், எல்லா ராணுவ வீரர்களுக்கும் வர முடியாது. ஏன்னா வந்து அங்க வந்து தேசத்துல வந்து என்னன்னா அங்க ஆப்போசிட் பார்ட்டி எப்படா வந்து சோ இந்த இதுக்காகவே வந்து குறியா இருப்பாங்க. சோ தீபாவளினால எப்படியும் சில இடத்துல கேப் இருக்கும், சோ உள்ள புகுந்துடலாம். சோ இந்த மாதிரி சோ அப்போ வந்து என்னன்னா ராணுவ வீரர்கள் அப்போதான் வந்து பயங்கர இதுல இருக்கணும். ஏன்னா வந்து டக்கு டக்கு டக்குன்னு வருவாங்க. நீங்க காஷ்மீர் அந்த செய்தியெல்லாம் பாருங்களேன், வந்து பாத்தீங்கன்னா இங்கிட்டுக்கும் அங்கிட்டுக்கும் இல்ல நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கு. போக்குவரத்து, அந்த ரயில் போக்குவரத்தும் இருக்கு. ஸோ பலவிதமான வந்து உளவாளிகள் இருப்பாங்க. ஸோ பலவிதமான பிரச்சனைகள் இருக்கும். அப்போ வந்து ஈஸியா லீவு கிடைக்காது. ஒரு சாதாரண பொங்கல் இந்த மாதிரி டைமுக்கும் தீபாவளி டைமுக்கும் பாத்தீங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கு. ஸோ ஒவ்வொரு மாநிலத்திலயும் வந்து ஃபெஸ்டிவல் இருக்கு. ஸோ அந்த ஃபெஸ்டிவலுக்கு ஏத்தாப்லயே வந்து என்னன்னா ஆப்போசிட் இப்போ ஒரு பாகிஸ்தானோ ஸோ எதிரி நாடுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அவங்களுக்கு வந்து அதுக்கு ஏத்தாப்புல சில திட்டங்கள் தீட்டுவாங்க. ஸோ பல விஷயங்கள் இருக்குல்ல, விமானம் பல விஷயங்கள் வந்துச்சுன்றப்ப ஸோ அதுக்கான விஷயங்களும் வேணும், ராணுவ மிலிட்ரியும் நம்மளுக்கு வேணும், எந்த இடத்துலயும் புகுந்து தாக்குறதுக்கு. ஸோ அப்போ வந்து ஈஸியா வந்து லீவு கிடைக்காது. இப்படி பல மைண்டு குழப்பங்கள் இருக்கு, பல மனச்சோர்வுகள் இருக்கு. வீரர்களை வந்து பாராட்டணும். ஏன்னா இந்த மாதிரி வந்து என்ன சொல்றதுன்னா ஒரு கடுமையான உழைப்பு. ஆனா கவர்மெண்ட்டும் பாத்தீங்கன்னா அதுக்கான சில விஷயங்கள் வந்து பண்றாங்க, அவங்களுக்கான ஒரு அங்கீகாரத்தை வந்து கொடுக்குறாங்க, மக்களும் அங்கீகாரம் கொடுக்குறாங்க. அதுல எந்த விதமான டவுட்டும் இல்லை. ஒரு சில பேர் வந்து நம்ம பத்திரிகையில பாக்குறோம், ராணுவ வீரர்கள் தப்பா நடந்துட்டாங்க அந்த மாதிரி இதெல்லாம் பாக்குறோம். சோ அது வந்து இந்த எல்லா துறையிலையும் இருக்கிற மாதிரி சில இடங்கள்ல வந்து சில பேர் வந்து தப்பா பண்றாங்க. ஆனா பாத்தீங்கன்னா ராணுவ வீரர்கள்னாலே எப்பயுமே மக்களுக்கு வந்து ஒரு மரியாதை இருக்கு, ஒரு அபரீதமான அன்பு இருக்கு.